கன்னி ராசி சனி உதய பலன்கள். கிரகங்கள் சூரியனுக்கு அருகில் செல்லும் பொழுது தனது பலத்தை இழந்துவிடும். இதற்கு அஸ்தங்கம் என்று பெயர். அஸ்தமனம் என்றும் அழைக்கலாம். சனிக்கும் சூரியனுக்குமான இடைவெளி பதினைந்து டிகிரியில் இருக்கும் பொழுது சனி அஸ்தங்கம் அடைகிறார். அதாவது சனி சூரியனால் பாதிக்கப்பட்டு பலமிழந்து விடுகிறார். ஒருவருக்கு வேலையோ தொழிலோ இதற்கெல்லாம் காரணமானவர் சனி. அந்த சனி பலம் இழக்கும் பொழுது வேலை தொழில் சம்பந்தமாக அவர் அதிக பாதிப்புகளை அடைவார். மேலும் ஆதிபத்திய வீடுகளும் வீடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி சனி அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டு உதயமாகிறார். இப்பொழுது சனி முழு பலத்தை அடைகிறார். தனி சனி தன்னோட சொந்த வீட்டில், அதுவும் மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால சனி அதிகபட்ச பலம் பெறுகிறார். ஒவ்வொரு ராசிக்கும் சனி தரும் பலனை பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ நாம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உதயமான சனி எப்படிப்பட்ட பலன்லாம் தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் பலனை பார்ப்போம். தற்போதைய கோச்சார சனி உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கும்பத்தில் இருக்கிறார். கடந்த ஒன்றரை மாதங்களாக சனி ஆறாம் வீட்டில்தான் இருக்கிறார். அப்படி இருந்தாலும் சனியினால் கிடைக்க வேண்டிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் சனி சூரியனுக்கு அருகாமையில் பதினஞ்சு டிகிரிக்குள் இருந்ததுதான். மார்ச் பதினெட்டாம் தேதி சனி சூரியனின் பிடியிலிருந்து வெளிப்பட்டு உதயமானார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடு மற்றும் ஆறாம் வீடுகளுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் சனி. சனி உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு ஆகிய மூன்று வீடு மூன்று வீடுகளையும் பார்வை செய்கிறார். இனி சனி உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக தரப்போகிறார். உங்கள் உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகிறது. நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இப்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறீர்கள். மருத்துவமனையில் நீங்கள் தங்கி சிகிச்சை பெற்றிருந்தால் டிஸ்சார்ஜ் அடைந்து பூரண ஆரோக்கியம் பெறப்போகிறீர்கள். தீர்க்க முடியாத நோய்கள் உங்களை தாக்கியிருந்தால் நோய் தாக்கம் முற்றிலும் குறைந்துவிடும். கோர்ட் கேஸில் சிக்கியவர்களுக்கு விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வாங்கி இருந்த கடனில் பாதி அளவாவது அடைத்து விடுவீர்கள். ஓரளவுக்கு கடனை அடைத்துவிட்டு அதனால் மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். தனியாரிடம் வாங்கிய கடனை அடைக்க வங்கிகள் உங்களுக்கு உதவப் போகின்றன. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் இனிமேல் உங்களுக்கு வெற்றியைத்தான் தரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். உங்கள் செல்வாக்கு உயரும் காலம் இந்த காலம்.
தொலைதூர பயணங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்பட போகிறது. இதுவரை இரவில் உறக்கம் வராமல் கவலைப்பட்டவர்களே, அந்த கவலை இனி உங்களை விட்டு நீங்கிவிடும். இனி நீங்கள் படுத்தால் நிம்மதியாக தூங்கலாம். உங்கள் பிள்ளைகளே உங்களுக்கு எதிரிகள் போல் நடந்து கொள்வார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலத்தில் நடக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு தேவையான கடன் கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். வேலை கிடைக்காமல் காத்திருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. எதிர்பாராத வகையில் ஒரு தனவரவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி சென்று வரப்போகிறீர்கள். சனி கும்பராசியில் இருக்கும் வரை உங்களுக்கு எந்த சங்கடமும் இருக்காது. எதிரிகள் இல்லாத வீரனாக நீங்கள் இருப்பீர்கள். மேலும் மே மாதம் வரப்போகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும். இப்படியாக இந்த சனி ஆறில் இருப்பதால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகளே நடக்கும்.